Lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்றொரு முக்கியமான நேர்காணல் காணொலியினூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இன்று இந்த நேர்காணலில் அண்மை காலமாக, அண்மை நாட்களாக தமிழ் சமூகத்தில் பேசப்படுகின்ற ஒரு சிங்களவர் பற்றி தான், அவரோடு தான் நாங்கள் இன்று இந்த நேர்காணலில் பேசப்போகின்றோம். சில நாட்களுக்கு முன்பதாக FCID நிதி குற்ற புலனாய்வு திணைக்களத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக சட்டவிரோதமாக சொத்து குவித்திருக்கின்றார் என்பதவாறான ஒரு முறைப்பாட்டை இவர் முன்வைத்திருக்கின்றார். இதுவரை இவர் தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய ஊழல் சம்பந்தமாகத்தான் FCIDயிலும் சரி, CIDயிலும் சரி, போலீஸ் திணைக்களத்திலும் சரி எங்குமே முறைப்பாடுகளை செய்து வந்திருக்கின்றார். ஆனால் முதற் தடவையாக வடக்கில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மீது இவர் இவ்வாறான குற்றம் சாட்டை சுமத்தி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் FCIDயிலும் முறைப்பாடு செய்திருக்கிறார். என்ன காரணம், உண்மையிலேயே இதன் பின்னணி என்ன என்பது குறித்து தான் நாங்கள் இன்றைய இந்த நேர்காணலில் பேசப் போகின்றோம். பேசலாம் அவரோடு. என்னோடு இணைந்திருக்கின்றார் சஞ்சய் மகவத், சிவில் புத்தி பெரமுன என்ற அமைப்பை சார்ந்தவர்கள் தான் இவர்கள். அவரோடு தான் நாங்கள் இன்று பேசப் போகின்றோம். ஐபோன்
ආයුබෝවන් දිල්ෂාන්.
சஞ்சய் மாவத்த, நீங்கள் செய்கின்ற தொழில் என்ன?
මම ඇවිල්ලා
வணக்கம் தில்ஷான். நான் ஒரு பொறியியலாளராக சேவையாற்றுகின்றேன். நான் கடந்த 12 வருடங்களாக இந்த துறையில் பணியாற்றுகின்றேன். அது தவிர நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். எனது ஊர் ரத்தினபுரி வேவால்வத்த என்ற பிரதேசமாகும். எனது மேலதிக வாழ்வாதாரமாக நான் விவசாயத்தில் ஈடுபடுகின்றேன். அது எனது பரம்பரை சொத்து. அது மட்டுமில்லாமல் எனது ஒரு வியாபாரத்தையும் நான் செய்து வருகின்றேன். இவை அனைத்தும் தவிர நான் 2020ஆம் ஆண்டு முதல் சிவில் சமூகத்தோடு இணைந்து நான் சேவையாற்றி வருகின்றேன். சுதந்திரமாக செயற்படும் சிவில் அமைப்புகளுடன் 2020ஆம் ஆண்டு இணைந்து கொண்டேன். இந்த விடயம் தொடர்பாக என்னுடன் மேலும் ஒரு குழுவினர் செயற்படுகின்றார்கள். அதேபோல அரசியல் துறையிலும் எனக்கு நாட்டம் இருப்பதால் சிவில் புத்தி பெரமுன ஊடாக அரசியலில் ஈடுபடுகின்றேன். சிவில் சமூகங்களோடு பல செயற்பாடுகளோடு செயற்பட்டு வருகின்றேன். அதேபோல நாட்டில் உள்ள பிரச்சனைகள், லஞ்சம், ஊழல், மோசடி போன்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் நாம் குரல் கொடுத்து வருகின்றோம்.
කරනවා.
ரைட்.
இதுவரை நீங்கள் தெற்கிலுள்ள பல அரசியல்வாதிகள் செய்த ஊழல் மோசடி சம்பந்தமாக FCIDயிலும் சரி, CIDயிலும் சரி, போலீஸ் திணைக்களத்திலும் சரி, இவ்வாறு பல இடங்களிலும் பல்வேறு முறைப்பாடுகளை செய்துள்ளீர்கள். ஆனால் நான் நினைக்கின்றேன், முதற் தடவையாக வடக்கிலுள்ள தமிழ் அரசியல்வாதியான சிவஞானம் ஸ்ரீதரன் சம்பந்தமாக FCIDயில் 3 நாட்களுக்கு முன் ஒரு முறைப்பாட்டை செய்துள்ளீர்கள். இது என்ன காரணம்? இது பற்றி ஒரு விளக்கம் தர முடியுமா?
පිළිතුරක්.
2010ஆம் ஆண்டை எடுத்துக்கொண்டோமேயானால் அன்று முதல் sritharanmp தொடர்பான தகவல்கள் எமக்கு கிடைத்திருக்கின்றன. 2010ஆம் ஆண்டு அவர் ஒரு பாடசாலை அதிபராக சேவையாற்றியிருந்தார். அதன் பிறகு அவர் இலங்கை தமிழரசு கட்சியினூடாக இணைந்து கொண்டு அரசியலில் ஈடுபட்டார். அதே சமயம் நாடாளுமன்றத்திற்கும் வருகிறார். அவர் நாடாளுமன்றம் சென்ற கடந்த 5, 6, 10 வருடங்களுக்குள் அதிகளவான சொத்தை சம்பாதித்துள்ளார். தற்போது அவர் ஒரு கோடிபதியான செல்வந்தராக காணப்படுகின்றார். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் அவரது மனைவியின் பெயரில் காணப்படும் ஐஸ்கிரீம் வியாபார நிலையங்கள், கம்பெனிகள், சூப்பர் மார்க்கெட்கள், அவரது காணிகள் இவை தொடர்பில் அனைத்து விவரங்களும் எமக்கு கிடைத்துள்ளன. கிடைத்த அந்த தகவல்களை நாம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடமும் அதேபோல குற்றப்புலனாய்வு பிரிவினரிடமும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். நாம் ஒரு முறைப்பாடையும் மேற்கொண்டிருக்கின்றோம். இவருடைய சொத்துகள் தொடர்பாக முறையான ஒரு விசாரணையை முன்னெடுக்குமாறு நாம் அவர்களிடம் கோரியுள்ளோம். புதிய முறைகளில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். அதேபோல எனக்கு மேலும் சில தகவல்கள் கிடைத்துள்ளன. அதாவது பார் பர்மிட், மதுபானம் விற்பனை நிலையத்திற்கான அனுமதி பத்திரங்கள் 2 அவர் பெற்றுக்கொண்டுள்ளார். அந்த அனுமதி பத்திரங்கள் 2இன் பெறுமதி சுமார் 20 கோடி ரூபாய் ஆகும். அரசியல் லஞ்சமாகவே அவர் இவற்றினை பெற்றுக்கொண்டுள்ளார் என்று எமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. நாம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் இன்று இந்த விடயம் தொடர்பாக முறைப்பாடொன்றினை முன்வைத்துள்ளோம்.
කළා.
Right.
உங்களுடைய இந்த பதிலிலிருந்து நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். நீங்கள் சொல்கின்றீர்கள் இவர் சம்பந்தமாக சில தகவல்கள் எங்கிருந்தோ கிடைத்தது, அதன் அடிப்படையில் நீங்கள் முறைப்பாடு செய்ததாக சொல்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் FCID-யில் முறைப்பாடு செய்வதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் வெளியாகின்ற இ-பேப்பர் ஒன்றில் இந்த முறைப்பாடு சம்பந்தமாக முன்கூட்டியே ஒரு செய்தி அறிக்கை வெளியாகின்றது. ஆதலால் இது ஒரு திட்டமிடப்பட்ட சதி அல்லது ஒரு பொலிட்டிக்கல் எஜெண்டா என்றும் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக அரசியலில் செயற்படுபவர்கள் யார் என்று மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சஞ்சய மாவத்தவை இவ்வாறு செய்ய வைத்திருக்கின்றார்கள் என்று சமூகத்தில் ஒருவாறு பேசப்படுகின்றது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன? நீங்கள் கொழும்பில் செய்ய போகின்ற இந்த முறைப்பாடு எப்படி யாழில் வெளியாகின்ற அந்த இ-பேப்பர் தரப்பினருக்கு தெரியும்? இதன் பின்னணி என்ன?
E paper එකට දන්නේ.
අපි
நாம் கடந்த 5 வருட காலங்களாக சிவில் அமைப்புகளுடன் பல்வேறுபட்ட வேலைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வேலைகளை முன்னெடுக்கும் போது இவ்வாறான தகவல்கள் எமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. உங்களுடைய கேள்வியிலேயே வெளிப்படுகின்றது நாம் மிக முக்கியமான ஒரு தகவலையே முன்வைத்துள்ளோம் என்பது குறித்து. எமது இந்த தகவல் அரசியலை பிளவுபடுத்தும் ஒரு காரணியாக அமையும். இவ்வாறான தகவல்களை வெளியே கொண்டு வருவது தொடர்பாக எமக்கு மாத்திரமே அந்த திறமை இருக்கின்றது. நாம் சிவில் அமைப்பு என்ற அடிப்படையில் எமக்கு கிடைக்கும் தகவல்களை நாம் சரிவர விசாரித்து உண்மையை வெளிக்கொண்டு வருகின்றோம். உண்மையிலேயே எமக்கு ஒரு தகவல் மாத்திரமே கிடைத்தது. நீங்கள் கூறியது சரி, ஸ்ரீதரனின் எதிர்த்தரப்பினர் இந்த தகவல்களை வழங்கியிருக்கலாம்.
පුළුවන්.
පුළුවන්
தயவு செய்து அதை உறுதிப்படுத்தி சொல்லுங்கள்.
කරන්න පුළුවන් ඒක.
அதனை எனக்கு உறுதிப்படுத்த முடியாது. ஏனென்றால் எமக்கு பெயர்கள் குறிப்பிடாமலேயே தகவல்கள் வருகின்றன. எனவே தகவல் வழங்குபவர்கள் குறித்து நாம் பெரிதாக பொருட்படுத்துவதில்லை. அவரது எதிராளியா அல்லது அவருக்கு எதிராக சதி செய்பவர்களா என்பது எமக்கு தேவையில்லாத ஒரு விடயமாகும். எமக்கு நாளொன்றிற்கு இவ்வாறான 5 தகவல்கள் கிடைக்கின்றன. ஆம், ஃபைல்கள் வருகின்றன.
ලබා දෙනවා.
ඉන්න ෆයිල් එකක්.
அப்படி என்றால் ஒரு ஃபைல் கிடைத்திருக்கின்றது. ஸ்ரீதரன் குறித்து ஒரு ஃபைல் யாரோ ஒரு தரப்பினரிடமிருந்து கிடைத்திருக்கின்றது, அப்படித்தானே?
ෆයිල් එකක් ඇවිල්ලා තියෙනවා.
ඔව්, ඕකේ. ආ.
ෆයිල් එකක් නැතුව
எமக்கு அவர் தொடர்பாகவும் பல தகவல்கள் வந்துள்ளன. குறிப்பாக தரம் குறைந்த ஔதடம் குறித்து எமக்கு தகவல் வைத்தியசாலையில் உள்ளே இருந்தே வந்தது.
හ්ම්.
இந்த நாட்டிற்கு ஆதரவான ஒரு பிரஜையே அந்த தகவல்களை எமக்கு கொடுத்திருந்தார். அவர் ஒரு அரச ஊழியர். அந்த ஔதட குப்பியில் இந்தியாவின் முகவரி ஒன்று இருந்தது. தொலைபேசி இலக்கம் ஒன்றும் இருந்தது. ஆனால் அந்த முகவரிக்கும் தொலைபேசி இலக்கங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அது வேறு ஒரு மாநிலத்தை சேர்ந்த தொலைபேசி இலக்கமாகும். குறிப்பாக கொழும்பை எடுத்துக்கொண்டோமேயானால் 011 என்று கொழும்பை அறிந்து கொள்ளும் குறியீட்டு இலக்கம் காணப்படுகின்றது. அதேபோல யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் அங்கிருக்கும் குறியீட்டு இலக்கம் வித்தியாசமாக இருக்கும். அந்த இலக்கத்திற்கும் முகவரிக்கும் சம்பந்தமே இல்லாதது எமக்கு சந்தேகத்தை எழுப்பியது. அதன் அடிப்படையிலேயே இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. அந்த விடயம் தொடர்பாக பிள்ளைகளிடமிருந்து தகவல்கள் திரட்டும் போது எமக்கு இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் பாரிய நிதி மோசடி தொடர்பான தகவல்கள் வெளியே வந்திருந்தன. அதேபோல் ஸ்ரீதரன் குறித்தும் சந்தேகத்திற்குரிய சில தகவல்கள் கிடைத்துள்ளன. இந்த தகவல்கள் சம்பந்தமாக நாம் பின்தொடர்வது குறித்து எமக்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் நாம் அதனை பொருட்படுத்தாமல் தகவல்கள் பின்னர் சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றோம். இந்த விடயம் தொடர்பான தகவல்களை எனக்கு தெற்கில் திரட்ட முடியாது. எனவே வடக்கிலிருந்து நாம் அவற்றை பெற்று வருகின்றோம். எனவே வடக்கிலிருந்து நாம் அவற்றை திரட்டி வருகின்றோம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் குறிப்பாக ஊடகங்களிலிருந்தும் தகவல்களை பெற்றுக்கொள்வது உண்டு. அதேபோல இந்த விடயங்கள் தொடர்பாக ஊடகங்களுக்கு தெரிவிப்பதும் உண்டு. நீங்கள் கூறியது 100க்கு 200% சரி. நாம் ஊடக அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். அனைத்து தகவல்களுடனேயே நாம் அந்த ஊடக அறிக்கையினை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். எனவே நாம் முறைப்பாடுகளை செய்ய முன்னதாகவே ஊடகங்களிடமிருந்து தகவல்களை பெற்றுக்கொள்கின்றோம். அதே போல எமது தகவல்களை ஊடகங்களின் ஊடாக நாம் சரியாக வெளிப்படுத்துகின்றோம். அது சரியான ஒரு விடயம் என்றே நான் நினைக்கின்றேன்.
දිනේ දිනේ නිකුත් වෙන්නේ.
දැන් මොනවද
அந்த ஃபைல் மூலமாக என்ன மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு கிடைத்தது? அந்த தகவல்களை கூற முடியுமா? சிவஞானம் ஸ்ரீதரன் குறித்து நீங்கள் செய்த அந்த முறைப்பாடு என்ன?
දැම්මු කම්ප්ලේන් එක මොනවද?
ඔව්.
உண்மையிலேயே நாம் பிரதான ஊடகங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். நாம் இது குறித்து தகவல்களை முழுமையாக அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். அதேபோல நீங்கள் இந்த விடயத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்று நாம் அவர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். அதன் அடிப்படையிலேயே ஊடகங்கள் எமக்கு உதவி செய்து வருகின்றன. எம்மிடம் முழுமையான தகவல்கள் இருக்கின்றன. இருந்தாலும் அந்த தகவல்களை எமக்கு இங்கு இந்த இடத்தில் கூற முடியாது. ஏனென்றால் அது விசாரணைகளுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். ஒரு சில தகவல்களை எமக்கு குறிப்பிட்ட வரையறையின் கீழ் ஊடகங்களுக்கு பெற்றுத்தரலாம். முழு விவரங்களும் தர முடியாது.
அவ்வாறு நாம் முழு தகவல்களையும் வழங்கும் பட்சத்தில் அது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைகளுக்கு இடையூறு செய்வதாக அவர்கள் கருதுகின்றார்கள். தெளிவாக நான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வழங்கிய இரண்டாவது முறைப்பாடு 5க்கும் குறைவாக இருக்கும். பியூமி ஹன்சமாலி தொடர்பாகவும் நான் முறைப்பாடொன்றினை முன்வைத்திருந்தேன். நாட்டின் முக்கிய செய்தியாக அது மாறியிருந்தது. சுமார் 3 மாதங்கள் அது குறித்து பேசியிருந்தார்கள். இந்த முறைப்பாடுகள் உள்ளிட்ட மேலும் சில முறைப்பாடுகள் குறித்து பெரிதாக பேசப்படவில்லை. ஸ்ரீதரன் குறித்தும் மக்கள் அவதானத்துடன் இருக்கின்றார்கள். தெற்கை விட வடக்கு மக்கள் இது குறித்து நுண்ணிப்பாக இருக்கின்றார்கள் என்பது விளங்குகின்றது. எம்மிடம் இருக்கும் சில தகவல்களை நான் கூறுகின்றேன். 2010ஆம் ஆண்டு அவர் ஒரு அதிபராக செயற்பட்டிருந்தார். அதிபராக இருந்த அவர் திடீரென காணிகளை வாங்கியிருக்கின்றார். அதேபோல ஐஸ்கிரீம் கம்பெனிகளை வாங்கியிருக்கின்றார். அதேபோல சூப்பர் மார்க்கெட்களை அமைத்திருக்கின்றார். இதுபோல பாரிய வேலைகளை செய்திருக்கின்றார். எங்கிருந்து அவருக்கு இவ்வளவு பணம்? நான் அறிந்திருக்கும் தகவல்களையும் கூறுகின்றேன். அவர் சாவகச்சேரி இந்து வித்தியாலயத்தில் அதிபராக பணிபுரிந்திருந்தார். 2010ஆம் ஆண்டில் அரசியலில் ஈடுபடுகின்றார். அதன் பின்னர் அவரது மனைவியின் பெயரில் 2 ஐஸ்கிரீம் கம்பெனிகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. அதன் பெயர் ஞானம் ஐஸ்கிரீம். அதேபோல மனைவிக்கு சொந்தமானது என குறிப்பிடப்படுகின்றது.
දෙකක් තියෙනවා. එතකොට ඒකේ
சஞ்சய் மாவட்ட அந்த இடத்தில் அவருடைய மனைவியின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதா?
එතන එතකොට
ඔව්, ඥානම් අයිස්ක්‍රීම් කියන එක තමයි
කියන එක
ஞானம் என்பது அவருடைய மனைவியின் பெயர் இல்லை, அதை எப்படி ஏற்றுக்கொள்வது?
மனைவிக்கு சொந்தமானதாகும். விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. அதன் மூலம் உண்மையான உரிமையாளர் யார் என்பது தொடர்பில் தெரிந்து கொள்ள முடியும். ஞானம் ஐஸ்கிரீம் கிளிநொச்சியில் மற்றும் யாழ்ப்பாணத்தில் காணப்படுகின்றன.
තියෙන්නේ.
இந்த ஞானம் குளிர்களி சம்பந்தமாக நான் தேடி பார்த்த பொழுது எனக்கு கிடைத்த தகவல் என்ன தெரியுமா?
ඔව් එතන
குறித்த அந்த கடையின் உரிமையாளரின் தந்தையின் பெயர் திருஞான சம்பந்தர். அவரை ஞானம் என்று தான் அழைப்பார்கள். ஆகவே தான் அந்த கடையின் பெயரை ஞானம் என்று வைத்துள்ளார்கள். அப்படி என்றால் நீங்கள் சொல்வது அல்லது உங்களுக்கு கிடைத்ததாக சொல்கின்ற அந்த தகவல்கள் பிழையானது தானே?
මෙහෙමයි, වැරදිද
பிழையா சரியா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினரை விசாரணைகளை முன்னெடுத்து கண்டுபிடிக்க வேண்டும். சூப்பர் மார்க்கெட் அவருடைய உறவினர் மகளான தாரணி என்ற பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது அந்த பெயரிலேயே இயங்கியும் வருகின்றது. அந்த சூப்பர் மார்க்கெட் கிளிநொச்சியில் இயங்கி வருகின்றது. மேலும் 5 காணிகள் தொடர்பாகவும் எமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. யாழ் இந்து வித்தியாலயத்திற்கு அருகில் ஒரு காணி, அதேபோல வெடிப்பகுதியில் ஒரு காணி, சுண்டிக்குழியில் மற்றும் ஒரு காணி, அதேபோல ஈச்சமேடையில் ஒரு காணி காணப்படுகின்றது. வழி வடக்கிலும் ஒரு காணி காணப்படுகின்றது. அந்த காணியில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டை நிறுவி வருகின்றார்கள்.
සුපර් මාකට් එක.
දැන්
அந்த இடத்தில் சிவஞானம் ஸ்ரீதரனுடைய மகள் குறித்து ஒரு விடயம் சொல்லப்பட்டது தானே?
එතන ඥාති දියණිය අක්කගේ දුව වගේ තමයි
ஆனால் சஞ்சய மாவத்த அன்று ஊடகங்களுக்கு சொன்னது சிவஞானம் ஸ்ரீதரனுடைய மகள் என்று.
இல்லை, அது அவரது உறவினர் மகள்.
MP சிவஞானம் ஸ்ரீதரனுடைய மகளினுடைய பெயர் ஆர்த்தி. நீங்கள் சொன்ன அந்த பவதாரணி என்பது அவருடைய சகோதரனுடைய மகளின் பெயர், அதுதான் பவதாரணி.
පුළුවන්. ඔව්.
முக்கியமாக அரசியல்வாதிகள் அரசியலுக்கு வந்தவுடன் தனது பெயரில் எதையும் வாங்க மாட்டார்கள். யாராவது ஒருவரது பெயரில் அவற்றை பதிவு செய்வார்கள். உரிமையை உறுதிப்படுத்த முடியாத உடைமைகள் இருக்கின்றன. அதனை இனங்காணக்கூடிய விதிமுறைகள் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் காணப்படுகின்றன.
ඒක හොයා ගැනීමේ හැකියාව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව.
ඔව්, දැන්
இந்த விடயம் சம்பந்தமாக MP ஸ்ரீதரனிடம் கேட்டபொழுது அவர் கூறியது, இவ்வாறு ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டது சிறந்த விடயம். காரணம், அப்பொழுதாவது ஒரு நீதியான விசாரணையின் மூலம் உண்மைகள் தெரிய வரும். அப்படியும் நான் சொத்து சேர்த்துள்ளேன் என்று யாரும் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கே இவற்றை எழுதி கொடுக்கவும் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ඔය එයා එහෙම ප්‍රකාශයක් කරන
මේ සම්බන්ධයෙන් ඔයාගේ. ඔව්.
நான் கண்டேன். ஆம், அவர் அவ்வாறு கூறியதை நான் கண்டேன். முறைப்பாடு செய்த பின் நாம் அது குறித்து அவதானத்துடன் இருக்கின்றோம். சிவில் அமைப்பு என்றபடியால் நாம் சமூகத்துடன் நிறைந்த மனப்பான்மையுடன் செயற்பட்டு வருகின்றோம். எனவே அவர்கள் குறிப்பிடுவது என்ன என்ற விடயம் தொடர்பாகவும் நாம் எமது கவனத்தை செலுத்தியே இருக்கின்றோம்.
තමයි විමර්ශනය සිද්ධ වෙන්නේ.
දැන් අනිත් එක තමයි අර
அதே போன்றுதான் சஞ்சய் மாவத்த, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூலமாக MP Sivagnanam ஸ்ரீதரனுக்கு 2 பார் லைசன்ஸ் கிடைத்ததாகவும் கூறியிருந்தீர்கள். இதற்கெல்லாம் போதிய ஆதாரங்கள் உங்களிடம் உள்ளதா? இப்பொழுது எனக்கு தோன்றினால் இங்கிருக்கின்ற ஒளிப்பதிவாளர் மீதும் ஏதாவது குற்றச்சாட்டை என்னால் முன்வைக்க முடியும். ஆனால் என்னிடம் சரியான இது தொடர்பான ஆதாரங்கள் முதலில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நான் சென்று எங்காவது முறைப்பாடு செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கையில் கடந்த நாட்களில் ஏராளமான முறைப்பாடுகளை நீங்கள் பல இடங்களில் செய்துள்ளீர்கள். சரியான சாட்சிகளை நீங்கள் கையில் வைத்துக் கொண்டு தான் இந்த முறைப்பாடுகளை செய்கின்றீர்களா, அல்லது யாராவது ஒரு தரப்பினர் ஏதோ தகவல்கள் கூறுகிறார்கள், அந்த தகவல்களை வைத்துக் கொண்டு இவ்வாறு முறைப்பாடுகளை செய்கின்றீர்களா?
තොරතුරු අපි ගාව තියෙනවා. මම මේ සාක්ෂි ටික මං කියන්නම්.
ඔව්, එතකොට ඒකට සාක්ෂි මොනවද? සාක්ෂි. ආ.
ඒ
சரியான தகவல்களுடன் நாம் இவை தொடர்பாக பேசுகின்றோம். சரியான தகவல்கள் எம்மிடம் இருக்கின்றன. அதாவது மதுபான சாலைகள் அனுமதி பத்திரம் வழங்குமாறு சிபார்சு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தின் போது 100 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட சிபார்சு செய்யப்பட்டிருந்தன. அவருக்கு நெருங்கிய அரசியல்வாதிகளுக்கே இந்த சிபார்சு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது ஸ்ரீதரனுக்கும் மதுபான சாலைக்கு சிபார்சு செய்யப்பட்டிருந்தது. அதன் பதிவு இலக்கத்தை கூறுகிறேன். Top wine stores Kathiramal Jayakumar 063051 கிளிநொச்சியில் இது இயங்கி வருகின்றது. இதனை சிவஞானம் sritharanmp சிபாரிசு செய்திருந்தார். அதேபோல இலக்கம் 103852 GV wine stores Kanagasundaram Jeevaneswaran இந்த மதுபான சாலையும் கிளிநொச்சியில் இயங்கி வருகின்றது. இதனையும் சிபாரிசு செய்திருக்கின்றார் சிவஞானம் sritharanmp. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் உரிய தகவலை வழங்க வேண்டும் என்பதை நாம் எதிர்பார்க்கின்றோம்.
දැන් ඔය
ஒரு கட்டுப்பாட்டிற்குள் தான் இந்த தகவல்களை வழங்க முடியும் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் செய்துள்ள இந்த முறைப்பாடு தொடர்பில் சமூகத்தில் பலவிதமாக பேசப்படுகின்றது. ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்றது இந்த விவகாரம். சஞ்சய மாவட்ட தரப்பினர் MP Sivagnanam ஸ்ரீதரனுக்கு அரசியல் ரீதியாக எதிர்த்து செயற்படுபவர்களிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு தான் இந்த போலியான முறைப்பாட்டை செய்துள்ளதாகவும் சொல்கின்றார்கள். இது ஒரு போலியான முறைப்பாடு, இது பொய், பணத்திற்கு தான் இது செய்யப்பட்டிருக்கின்றது, இவர்களிடம் இந்த விடயம் சம்பந்தமாக எந்த ஒரு ஆதாரமும் சரியாக இல்லை அப்படியெல்லாம் சொல்கின்றார்கள். உண்மையாக சஞ்சய மாவட்ட நீங்கள் யாரிடம் பணத்தை பெற்றீர்கள் இதை முறைப்பாடு செய்வதற்கு? உண்மையை சொல்லுங்கள். இந்த இடத்தில் நாங்கள் உண்மையை பேசலாம். யாரிடம் நீங்கள் பணத்தை பெற்றீர்கள்?
இல்லை இல்லை, ஸ்ரீதரனுக்கு வடக்கில் எதிராளிகள் யாரென எனக்கு தெரியாது. நாம் சிவில் அமைப்பு என்ற அடிப்படையில் மக்களின் சார்பாக அரசியல்வாதிகள் செய்யும் பிழைகளை சுட்டிக்காட்டுகின்றோம். அதாவது நான் இங்கு எடுத்துரைக்கும் கருவை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக 2010ஆம் ஆண்டு ஒரு அதிபராக செயற்பட்ட ஒருவரை சுற்றி தற்போது மில்லியன் கணக்கான பெறுமதியுள்ள உடைமைகள் காணப்படுகின்றன. அவை அனைத்தும் அவர் 2010ஆம் ஆண்டு அரசியலுக்கு வந்த பின்னர் பெற்றுக்கொண்ட உடைமைகளாகும். சூப்பர் மார்க்கெட், ஐஸ்கிரீம் கடைகள், அதே போல மதுபான சாலைகள் என்று பல கோடி ரூபாவுக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார். நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். மதுபான சாலைகளின் அனுமதி பத்திரங்கள் மாத்திரம் சுமார் 20 கோடி ரூபாய் பெறுமதியானவை. நான் குறிப்பிடும் இந்த அனைத்து உடைமைகளின் பெறுமதி சுமார் 200 கோடி ரூபாவாக இருக்கலாம். இது குறித்து தேடி பார்க்கும் போது இவ்விடயத்திற்குள் இருக்கும் பெரும் புள்ளி ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினராவார்.
ඒ කියන්නේ
200 கோடி பெறுமதியான சொத்து இருக்கின்றது, அப்படியா?
200ක් වත්කම් තියෙනවා සිවඥානම්.
ஆம், அதாவது நாம் முறைப்பாடு செய்துள்ள அனைத்து உடைமைகளினது பெறுமதி 200 கோடி ரூபாயாக இருக்கலாம்.
இந்த முறைப்பாடானது போலியானது, இது நிரூபிக்கப்பட முடியாத பட்சத்தில் என்ன நடக்கும்? உங்களுக்கு எதிராக ஏதேனும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
உண்மையில் நாம் முறைப்பாடுகளை முன்வைக்கும் போது சரியான தகவல்களுடன் அதை செய்கின்றோம். இதுவரை நாம் 35 முறைப்பாடுகளை செய்திருக்கின்றோம். ஊழல் மோசடி தொடர்பாக நாம் 50 முறைப்பாடுகளை முன்வைத்திருக்கின்றோம். இவை அனைத்தும் தொடர்பாக தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு நாம் செய்துள்ள சில முறைப்பாடுகளை அவர்களுக்கு விசாரிப்பதற்கான அனுமதி இல்லை என்ற காரணத்தினால் அவற்றினை லஞ்ச ஊழல் விசாரணை செய்யும் பிரிவுக்கு மாற்றியிருக்கின்றார்கள். நாம் முறைப்பாடுகளை செய்யும் முன்னரே அவர்கள் எம்முடன் ஆலோசிக்கின்றார்கள். போலீசாரிடம் எமக்கு அவ்வாறான முறைப்பாடுகளை செய்ய முடியாது. உதாரணமாக எனது பணப்பை காணாமல் போய்விட்டது, அது கொழும்பில் காணாமல் போயிருக்கின்றது, நான் யாழ்ப்பாணம் சென்றிருக்கின்றேன், எனக்கு யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் சென்று முறைப்பாடு செய்ய முடியாது, அதை செய்ய கொழும்புக்கு வர வேண்டும், சரியான இடத்தை நாம் தெரிவு செய்ய வேண்டும். எனது முறைப்பாடுகளை அவர்கள் ஏற்காவிட்டால் அது தொடர்பாக எமக்கு எதுவும் பேச முடியாது. லஞ்ச ஊழல் மோசடி திணைக்களம் ஒரு சில்லறை கடை அல்ல. எங்களுக்கு அங்கு சென்று எழுதி கொடுத்துவிட்டு வர முடியாது. எனவே முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் போது அவர்கள் குற்றமற்றவர்கள் ஆனாலும் கூட விசாரணையின் போது சந்தேகத்தின் பேரில் அவர்களை கைது செய்யப்படலாம். அதுவே நடைமுறையில் இருக்கின்றது. எனவே எமக்கு இந்த விடயம் தொடர்பாக சந்தேகம் காணப்படுகின்றது. முறைப்பாடுகளை செய்திருக்கின்றோம். போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
தற்போது வரை எமது முறைப்பாடுகளின் தன்மை அவ்வாறுள்ளது.
ஆனால் உங்களுக்கு இவர் குறித்த விடயங்கள் மாத்திரமா கிடைத்தது? நான் ஏன் இப்படி கேட்கின்றேன் என்றால், இப்போ சோசியல் மீடியாவை பார்க்கும் போது எங்களுக்கு தெரியும், இவ்வாறு சொத்து சேகரிப்பு வழக்கில் திடீரென கோடீஸ்வரர்களானவர்களுடைய வரிசையில் பல தமிழ் பேசும் அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் சமூக வலைதளங்களில் மக்களால் குறிப்பிடப்படும். அதில் பிள்ளையானும் இருக்கின்றார், கருணாமானும் இருக்கின்றார், ஏன் மட்டக்களப்பு சாணக்கியனுடைய பேர் கூட ஒரு சில இடங்களில் சொல்லப்படும். இவரும் விசாரணைக்கப்பட வேண்டும், இவரும் முறைகேடாக சொத்து சேர்த்து இருக்கின்றார் என்றெல்லாம் கருத்துக்கள் இருக்கின்றது. அது சமூக வலைதளங்களில் ஒருவர் கூறுகின்ற விடயங்கள், கருத்துக்கள். இப்படி இருக்கையில் இவர்கள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதும் தகவல்கள் கிடைத்தில்லையா?
පැහැදිලිවම තොරතුරු
எமக்கு தகவல்கள் கிடைத்த வண்ணம் உள்ளன. நாம் மக்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இவ்வாறு ஊழல் மோசடி செய்பவர்கள் இருந்தால் அது குறித்து எமக்கு தெரியப்படுத்துங்கள். நான் முதலில் குறிப்பிட்டது போல் அரசியல்வாதிகள் 100க்கு 98% தூய்மை அற்றவர்கள். சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் ஊழல் மோசடிகளிலும் ஈடுபடுகின்றார்கள். எனவே எவரும் தூய்மை உள்ளவர்கள் அல்ல. எமக்கு அவர்களது தகவல்களை திரட்டும் போது வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. தெற்கில் எமக்கு தகவல்கள் கிடைத்தாலும் வடக்கில் எமக்கு தகவல்கள் கிடைப்பதில்லை. எனவே அவ்வாறான தகவல்கள் இருந்தால் நீங்கள் பயப்படாமல் எமக்கு அனுப்பி வைக்கலாம். குறிப்பாக எனது வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு ஊழல் மோசடி தொடர்பாக தெரியப்படுத்தவும். சிவில் சமூக அங்கத்தவர் என்ற வகையில் இந்த விடயங்கள் தொடர்பாக நீதிக்கு முன் கொண்டு செல்வதற்கு நாம் வழிவகுப்போம்.
මේ අවස්ථාවේ කියා සිටිනවා.
இந்த விடயம் நீங்கள் செய்த இந்த முறைப்பாடானது வேறு ஒரு தரப்பினருடைய தேவைக்கு செய்யவில்லையா, அல்லது அப்படித்தான் செய்தீர்களா? பணத்தை யாரிடமும் பெற்றுக்கொண்டீர்களா? அதை எனக்கு இறுதியாக உறுதிப்படுத்தி சொல்ல முடியுமா?
ඇත්තද කොහොමද?
නෑ, ඒක
அதனை நான் நிராகரிக்கின்றேன். இது எமது முதலாவது அல்லது இறுதி முறைப்பாடு அல்ல. இது தொடர்பாக அதிகளவில் பேசப்படலாம். நாம் ஒரு முறைப்பாட்டை மேற்கொண்டு அது இறுதி அடையும் வரை அது குறித்து எமது அவதானத்தை செலுத்தி வருகின்றோம். எனவே அதன் இறுதி வரையிலும் நாம் அந்த விடயம் தொடர்பாக எமது கவனத்தை தொடர்ச்சியாக செலுத்துகின்றோம்.
රයිට්. බොහොම ස්තුතියි.
ஆகவே இதுவரை நேரம் இணைந்திருந்து எங்களுடைய இந்த நேர்காணலில் எங்களுடைய கேள்விகளுக்கு பதில்களை வழங்கிய சஞ்சய் மாவத்த உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள். மீண்டும் ஏதேனும் உறுதிப்படுத்தப்பட்டால் அல்லது புதிய அப்டேட்டுகள் எதுவும் கிடைத்தால் அது சம்பந்தமாகவும் நாங்கள் இன்னொரு நேர்காணலில் பேச தயாராக இருக்கின்றோம். எனவே உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
ඒ සම්බන්ධයෙන් කතා කරන්න අපි ලෑස්ති. So thank
ඉතින් විශේෂයෙන්ම
எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்தமை தொடர்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி lankasri மற்றும் தில்ஷான் உங்களுக்கும். எமது இந்த செயற்பாட்டை முன்னெடுத்து கொண்டு செல்லும் ஒரு உறவு பாலமாக ஊடகங்கள் காணப்படுகின்றன. எனக்கு சந்தர்ப்பம் வழங்கியமை தொடர்பாக அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
ලබා දීම සම්බන්ධයෙන් ආයුබෝවන්.
ආයුබෝවන්. ஆகவே இவ்வாறு தான் சஞ்சய் மாவத் அவர்கள் எங்களுடைய நேர்காணலில் இந்த விடயங்களை இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். சிவஞானம் sritharanmp மீது சுமத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டு, அவருக்கு எதிராக முறைகேடான சொத்து குவிப்பு சம்பந்தமாக முறைப்பாடு செய்யப்பட்ட இந்த விடயமானது எவ்வளவு தூரம் உண்மை, இது யாரால் இந்த தரப்பினருக்கு, இவர்களுடைய தரப்பினருக்கு யார் மூலமாக தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றது, இது எப்படி 2 நாட்களுக்கு அதாவது இவர் முறைப்பாடு செய்வதற்கு 2 நாட்களுக்கு முன்பதாக எப்படி ஒரு இணையதளத்தில் இந்த செய்தி வெளியாகியது என்றெல்லாம் பல கேள்விகள் சமூகத்தில் இருந்தது. அத்தனை கேள்விகளுக்கும் நேரடியாக இன்று சஞ்சய் மாவத் அவர்களை நான் இந்த நேர்காணலில் இணைத்துக் கொண்டு எங்களுடைய கேள்விகளை கேட்டு அவரிடமிருந்து பதில்களை பெற்று வழங்கியிருக்கின்றோம். ஒரு பயனுள்ள நேர்காணலாக அமையும் என்று நாங்கள் நம்பிக்கொண்டு இவ்வாறு நாங்கள் இந்த நேர்காணலை நிறைவு செய்து கொள்கின்றோம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இது போன்ற இன்னும் பல உண்மை தகவல்களை வெளிப்படுத்துகின்ற நேர்காணல்களை தொடர்ந்தும் வழங்க நாம் தயார். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹரனுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.